நாட்களில் சிறப்பு மிகுந்த நாட்கள் என்று மார்க்கம் நமக்கு சில நாட்களை சொல்லித் தருகிறது. எப்படி ரமலானுடைய மாதம் ஒரு புனிதம் நிறைந்த மாதமாக ஆக்கப்பட்டதோ, அதுபோல குரானிலே வரும் 4 மாதங்கள் கண்ணியமாக்கப்பட்ட மாதங்கள், தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதமும் தனியாக வரக்கூடிய ஒரு மாதம் ஆக 4 மாதங்கள் இறைவனால் சங்கை செய்யப்பட்ட மாதங்கள். அதிலே துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். தனியாக வரக்கூடிய ரஜபு அதுவும் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். ஆக ஷஹருல் ஹுரும் என்று சொல்லுவார்கள். அதிலே புனிதம் நிறைந்த ஒரு மாதம்தான் துல்ஹஜ் மாதம். அதைத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் அடைய இருக்கிறோம். குரானில் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சில பொருட்களின் மீது சத்தியமிட்டு சில விஷயங்களை சொல்லுவான். அல்லாஹ் எந்த விஷயத்தை சத்தியமிட்டு சொல்கிறானோ அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக, மனிதர்கள் அதிலே மிகவும் கவனம் செலுத்தப்படக்கூடிய ஒரு செயலாக அது மாறிவிடுகிறது. எனவேதான் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலையாலின் அஷ்ர், 10 இரவுகள் 10 நாட்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் குரானிலே 10 நாட்களின் மீது என்று சத்தியம் என்று சொல்லுவான். அந்த 10 நாட்கள் என்று அல்லாஹ் சத்தியமிடுகின்ற பொழுது அந்த 10 நாட்கள் எது என்று குரானுடைய விரிவுரையாளர்கள் முஃபஸிரீன்கள் நமக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது மிகப்பெரிய முஃபஸிரீன் அல்லாமா இப்னு கதீர் ரஹிமஹுமுல்லா உட்பட, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் உட்பட, முஜாஹித் ரஹிமஹுமுல்லா அவர்கள் உட்பட பல முஃபஸிரீன்கள் அந்த 10 நாட்கள் என்பதை துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்று நமக்கு குறிப்பிடுகிறார்கள். எனவே அல்லாஹ் சத்தியம் செய்யக்கூடிய அந்த 10 நாட்கள் மிகவும் புனிதமானது. அந்த 10 நாட்களில் நாம் அதிகப்படியான அமல்களில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு அதிகப்படியான நன்மைகளை அல்லாஹ் தர இருக்கிறான் என்பதை அந்த 10 நாட்களின் மூலமாக நாம் அதனுடைய புனிதத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன் இந்த 10 நாட்கள் மற்ற நாட்களை விட சிறப்பு பெற்றதாக இருக்கிறது?
ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுமுல்லா சொல்லுவார்கள், ஏன் இந்த 10 நாட்களை மிகவும் இந்த மார்க்கம் கண்ணியப்படுத்துகிறது என்றால், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்கள் மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான அமல்கள் செய்யப்படக்கூடிய நாட்களாக இந்த 10 நாட்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியலாம், இந்த 10 நாட்களில் அதிகமாக மார்க்கத்தினுடைய முக்கியமான கடமைகள் செய்யப்படுகிறது. தொழுகை, நோன்பு, தர்மம், ஹஜ்ஜு, இது போன்ற மிக முக்கியமான அமல்கள் இந்த 10 நாட்களில் செய்யப்படுகிறது. இது அல்லாத நாட்களில் பிற அமல்கள் செய்யப்பட்டாலும் கூட மிக முக்கியமான அமல்கள் இந்த 10 நாட்களில் செய்யப்படுவதால் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாள் மற்ற நாட்களை விட மிக அஃதலான, மிகவும் சிறப்பிற்குரிய நாளாக அந்த அந்தஸ்தை பெற்றுவிட்டது என்று இப்னு ஹஜர் ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறுவார்கள். எனவே நாம் அடைய இருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களை நாம் கனிமத்தாக விளங்கி கொண்டு நம்மால் முடிந்த அளவு நாம் அமல்களை செய்ய முற்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய பிறை தெரிவதற்கு முன்னால் எல்லா இடங்களிலும் பிரபலியமாக சொல்லப்படக்கூடிய விஷயம்தான், குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் பிறை தெரிவதற்கு முன்பாகவே தங்களுடைய நகங்களையும் உடைகளையும் களைந்து கொள்வது முஸ்தஹப்பான காரியமாக இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட 10 நாட்களில் குர்பானியை நிறைவேற்றுவதற்கு முன்னால் முடிகளையும் நகைங்களையும் வெட்டுவது என்பது மக்ரூஹினுடைய மார்க்கத்தில் அவ்வளவு வெறுப்பிற்குரிய விஷயமாக அது ஆகிவிடுகிறது என்று அந்த சட்டமும் பல்வேறு இடங்களில் சொல்லித்தரப்படுகிறது. எனவே நாம் அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பிறை தருவதற்கு முன்னால் குர்பானி யாரின் மீது கடமையாகி குர்பானி கொடுக்கலாம் என்று இருக்கிறார்களோ அவர்கள் முகங்களையும் முடிகளையும் நகங்களையும் அதை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இந்த 10 நாட்கள் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்தி இந்த நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹ் ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதியில் ஐயாம். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விடவும் அல்லாஹுவின் பக்கம் மிக பிரியமான அமல்கள் செய்வதில் மிகவும் உகந்த நாளாக இந்த 10 நாட்கள் இருக்கிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுவினுடைய பாதையிலே யுத்தம் செய்வதை விட சிறந்ததா?
சஹாபாக்கள் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் யுத்தம் செய்வதை விடவும் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அமல் இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல். ஆனால் ஒருவர் ஜிஹாதுக்காக சென்று தன் பொருளாதாரத்தையும் தன் உயிரையும் கொடுத்து அவர் திரும்பி செல்லவில்லை என்றால் அவரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவேதான் இந்த 10 நாட்கள் மிகவும் ஒரு சிறப்பிற்குரிய நாட்களாக மாறி போய்விடுகிறது. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிகவும் அற்புதத்திற்குரியதாக மாறி போய்விடுகிறது. முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தை, குறிப்பிட்ட காலங்களை எப்படி பயன்படுத்தினார்கள் என்று வரலாற்றை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் இருக்கிறது, உயர்ந்த நற்பேறுகள் அவர்களுக்கு மறுமையிலே இருக்கிறது என்று சொல்லி காட்டுவான். அந்த அமல்களை சரியான நேரத்தில் செய்வது என்பது மிகவும் நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அந்த நாட்களை பயன்படுத்தி அமல்களை செய்கின்ற பொழுது அதற்குண்டான நன்மைகளும் கூடி வருகிறது. ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், அமல்களுக்கு கூடி நியத்தை கொண்டு கொடுக்கப்படுகிறது, எண்ணத்தினுடைய செயல்பாடுகளை கொண்டு கொடுக்கப்படுகிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த நீயத்து மாறுகின்ற பொழுது அதனுடைய கூலிகளும் மாறுகிறது, 2 மடங்காக மாறிவிடுகிறது கூலி. எப்படி? ஒருவர் பள்ளிவாசலுக்கு வருகிறார், அவருடைய நீயத்து தொழுகைக்காக என்று மட்டும் இருந்தால் தொழுகைக்குரிய நன்மை கிடைத்து விடுகிறது. ஆனால் அவர் வருகின்ற பொழுதே, நான் இந்த பள்ளியில் இருக்கின்ற பொழுது நான் இஅ்திகாஃபுடைய நியத்தில் இருக்கிறேன், நான் குர்ஆன் ஓதுவதற்காக வருகிறேன், தொழுவதற்காக வருகிறேன், நல்ல அமல்களை செய்வதற்காக வருகிறேன் என்று அவருடைய நீயத்தை அதிகப்படுத்திக் கொள்கின்ற பொழுது அதற்குண்டான கூலிகளும் அதிகமாகி விடுகிறது. எனவேதான் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் அதனுடைய காலங்களில் பொருத்தமாக செய்யப்படுகின்ற பொழுது, பொருத்தமாக அதனுடைய அமல்கள் செய்யப்படுகின்ற பொழுது அதனுடைய நன்மைகளும் கூடிவிடுகிறது. எனவேதான் மற்ற நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை விட இந்த துல்ஹஜ் மாதத்தில் செய்யப்படக்கூடிய, குறிப்பாக இந்த 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களின் கூலி மிகவும் பெரியதாக நமக்கு கிடைத்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதைத்தான் சொல்லி காட்டினார்கள். அஹப்ப இலல்லாஹி மின் ஹாதியில் ஐயாம். இந்த 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை அல்லாஹ் மிகவும் பிரியப்படுகிறான், விருப்பப்படுகிறான் மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவேதான் காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும், நாட்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு சில நாட்கள் சிறப்பிற்குரியது என்று சொல்லப்பட்டால் அந்த நாட்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்துகின்ற பொழுது அதற்குண்டான கூலிகளும் நமக்கு கிடைத்து விடுகிறது. ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரதியல்லாஹு அன்ஹு, அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லி தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாட்ட ஒரு தடவை சொன்னார்கள், நான் என்னை சொர்க்கத்தில் பார்த்தேன், கனவிலே என்னை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன். அந்த சொர்க்கத்திலே ஒரு நபர் குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் எனக்கு கேட்டது, ஒரு குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் எனக்கு கேட்டது. நான் கேட்டேன், இது யாருடைய சப்தம் என்று கேட்டேன். எனக்கு பதில் சொல்லப்பட்டது, இது ஹாரிஸ் இப்னு நுஅமானுடைய சத்தம். ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் சொர்க்கத்திலே நான் கேட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், கதாலிக்கல் பிர்ரு கதாலிக்கல் பிர். நன்மை செய்ய ஆசைப்படுபவர்களுக்கு, நன்மைக்காக முந்துபவர்களுக்கு இப்படித்தான் அவர்களுக்கு கூலி கிடைக்கும், இப்படித்தான் அவர்களுக்கு கூலி கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே அந்த சஹாபியை பாராட்டவும் செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அவங்க என்ன ஹாரிஸ் இப்னு நுஅமான் செய்த அமல்களில் என்ன அமல் அவங்களே சொல்றாங்க, அவர் தன்னுடைய தாய்க்கு நிறைய பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தார். எனவே அதை எதை செய்தால் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் என்பதை உயர்ந்து தெரிந்து அவர் செய்த அமல் அவருடைய குரல் சொர்க்கத்தின் கேட்கும் அளவுக்கு ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அவர்கள் உயர்ந்து விட்டார்கள் என்ற வரலாறை நாம் கேட்கின்ற பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. வயசான காலத்தில் ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணு தெரியாம போயிடுச்சு, கண்ணு தெரியவில்லை. ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணு தெரியவில்லை என்றாலும் தன் வீட்டிலே தான் தொழுகும் இடத்திலிருந்து வீட்டிற்கு வாசல் வரையிலும் ஒரு கயிறு கட்டி வச்சிருப்பாங்களாம், ஒரு கயிறு கட்டி வச்சிருப்பாங்களாம் ஹாரிஸ் இப்னு நுஅமான். யாராவது யாசகர்கள் வந்து ஏதாவது வேண்டும் என்று கேட்டால் வெளியிலே ஒரு பாத்திரத்தில் பேரிச்சம்பழம் நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. இவரே அந்த கயிறை பிடித்து கொண்டு வாசல் வரை சென்று யாசகர்கள் வருகின்றவர்களுக்கு அந்த பேரிச்சம்பழத்திலிருந்து 2 துண்டை எடுத்து கொடுத்து மீண்டும் வந்து தன் தொழுகும் இடத்திலே அமர்ந்து கொள்வாராம்.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை யாசகர்கள் வந்தாலும் அத்தனை பேருக்கும் நான் கண் தெரிந்தாமல் இருந்தாலும் கூட, கண் தெரியாமல் இருந்தாலும் கூட அந்த கயிற்றை பிடித்து கொண்டு வீட்டினுடைய வெளி வாசல் வரை போய் அவரினுடைய கைகளால் எடுத்து அந்த பேரிச்சம்பழத்தை கொடுத்து விட்டு வருவார்கள். குடும்பத்தில் இருந்தவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தான் உங்களுக்கு கண்ணு தெரியல, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நாங்களே கொண்டு போய் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது அப்போ ஹாரிஸ் இப்னு நுஅமான் ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள், முனாவலத்துல் மிஸ்கீனி தகி மீத்த தசூ, ஏழை எளிய மக்களுக்கு நாமே கொண்டு போய் ஏதேனும் உதவிகளை தம்முடைய கரத்தால் கொடுப்பது கெட்ட மரணத்தை அது தடுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை என் செவிகளிலே நான் கேட்டேன். நாயகம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? முனாவலத்துல் மிஸ்கீனி தகி மீத்தத்தசூ, ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாமே கொண்டு போய் அவர்களுக்கு கொடுப்பது, உதவி செய்வது, அது துர்மரணத்தை விட்டும் காக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நான் அதனால் போய் கொடுத்து வருகிறேன் என்றார்கள் ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப நமக்கு புரிகிறது, சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதிய சப்தத்தை கேட்டதிலே வியப்பொன்றும் இல்லை. நாயகம் சொன்னார்களே, கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர், நல்லவர்களுக்கு இப்படித்தான் கூலி கிடைக்கும், நல்லவர்களுக்கு இப்படித்தான் கூலி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அந்த சஹாபாக்கள் எப்படி அமல் செய்தால் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெறலாம் என்பதை உணர்ந்து வைத்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியலாம், அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுமுல்லா மிகப்பெரிய ஹதீசுக்கலை வல்லுனர். ஹஜ்ஜு செய்வதற்காக அவர்கள் முற்படுகின்ற பொழுது, நான் சுருக்கமாக சொல்கிறேன், தனக்கு வைத்தான் ஹஜ்ஜு செய்வதற்காக வைத்திருந்த அந்த தொகையை ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி குடும்பத்திற்கு கொடுத்துவிட்டு அவர்கள் ஹஜ்ஜிற்கு செல்லாமல் இருந்து விடுகிறார்கள். ஹஜ்ஜிற்கு போனவர்கள் வந்தவர்கள் எல்லாம் அவரை வந்து பார்த்து, உங்களை நான் ஹஜ்ஜிலே பார்த்தேனே, எங்களுக்கு நீங்கள் சரியான முறையில் வழிகாட்டினீர்கள், எங்களுக்கு நிறைய உதவிகளை நீங்கள் செய்தீர்கள் என்று ஹஜ்ஜிற்கு போய்விட்டு வந்தவர்கள் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுமுல்லா அவர்களை பார்த்து சொல்ல, வியப்பிலே போன அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுமுல்லா படுத்து உறங்குகிறார்கள். கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுமுல்லா அவர்களை பாராட்டுகிறார்கள். அப்துல்லா இப்னு முபாரக் அவர்களே, நீங்கள் எப்படி உம்மல் யதாமா, ஒரு ஏழை தாய்க்கு நீங்கள் உதவி செய்தீர்களோ, சங்கை செய்தீர்களோ, அதுபோல அல்லாஹும் உங்களுக்கு சங்கை செய்து விட்டான். நீங்கள் எப்படி நீங்கள் ஹஜ்ஜுக்காக வைத்திருந்த அந்த தொகையை ஒரு ஏழை பெண்மணி தவறான வழியில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக கொடுத்து உதவினீர்களோ, அதற்குண்டான கூலியை அல்லாஹ் கொடுத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாரும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிக்கு அல்லாஹ் ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மையைத்தான் தருகிறான். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் செய்த இந்த உதவியின் மூலமாக 70 ஹஜ்ஜி நன்மையை தந்துவிட்டான். அதோடு மட்டுமல்ல, ஹஜ்ஜுக்கு போய் வந்தவர்கள் உங்களை அங்க பார்த்ததாக இங்க பார்த்ததாக சொன்னார்கள் அல்லவா, அது உண்மைதான். உங்கள் உருவத்திலே ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்பாடு செய்து உங்களுக்கு பதிலாக அல்லாஹ் அவரை ஹஜ்ஜு செய்ய வச்சான். எனவேதான் நீங்கள் செல்லாமலும் கூட நீங்கள் செய்த உதவியின் பரக்கத்தால் அதை அல்லாஹ் மண்மடங்காக பெருக்கி தந்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் சொன்னார்கள் என்றால், முன்னோர்கள் அந்த எந்த நேரத்தில் எப்படி அமல் செய்தால், அதை எப்படி நாம் உணர்ந்து செய்தால் அதற்கு மிகப்பெரிய கூலி எப்படி கிடைக்கும் என்பதை விளங்கி செய்தார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள். எனவேதான் நாம் அடைய போகக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் மிகவும் புனிதமானது. இந்த நாட்களில் நம்மால் முடிந்த அளவு தொழுகைகளிலாவது பேணுதலாக இருக்க வேண்டும். முன் சுன்னத்தோ பின் சுன்னத்தோ நஃபிலான வணக்கங்களோ நம்மால் முடிந்த தான தர்மங்களோ அது போன்ற தக்பீர்களோ. ஹதீஸிலே வருகிறது, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த துல்ஹஜ் மாதத்தின் 10 நாட்கள் வந்துவிட்டால் அதிகமாக கடைவீதிகளுக்கு சென்று தக்பீர் சொல்லுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கடைவீதிக்கு சென்று தக்பீர் சொல்வார்கள், மக்கள் சேர்ந்து தக்பீர் சொல்வார்கள் என்றெல்லாம் வருகிறது. அப்ப முடிந்த அளவு நம்மால் எந்த அளவுக்கு அமல்கள் செய்தால் நிறைய கூலி கிடைக்கும் என்பதை விளங்கி நாம் அடைய போகக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்களுக்கு தெரியும், மதுரையிலிருந்து சிவகங்கை செல்லக்கூடிய நெடுஞ்சாலையிலே பருச்சூருக்கு பக்கத்திலே மதுரை JMS அரபிக் கல்லூரி மதரசா அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 40 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. குர்ஆனின் குரலினுடைய ஆசிரியர் அல்லாமா அஷ்ரஃபுல் மில்லத் அஷ்ரஃப் அலி ரஹிமஹுமுல்லா அவர்களின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட மதரசா. ஒரு 70 மாணவர்கள் அங்கே மார்க்கத்தின் கல்வியை படித்து கொண்டும் ஓதிக்கொண்டும் இருக்கிறார்கள்.
அதோடு மட்டுமல்ல, மதுரை அலாவிலே ஏழை குமரர்களுக்கு இலவசமான முறையில் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய சேவையும் அதுவும் தொடர்ந்து 40 வருடங்களாக அல்லாஹ்வுடைய கிருபையால் மதரசாவில் நடைபெற்று வருகிறது. இதுவரையிலும் 975க்கு மேற்பட்ட குமரர்களுக்கு நல்ல முறையில் அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல மார்க்கத்தின் சேவைகள் மதரசாவில் நடைபெறுகிறது. உங்களுக்கு பல பேருக்கு தெரியலாம். இதெல்லாம் எப்படி நடக்கிறது? அல்லாஹுவினுடைய உதவி முதலில், இரண்டாவதாக மக்கள் வெளியிலிருந்து செய்யக்கூடிய மாத சந்தாக்கள், நன்கொடைகள், ஜகாத்து போன்ற தொகைகள், அவர்கள் செய்யக்கூடிய உதவிகளின் மூலமாக அல்லாஹ் இந்த வேலையை அவர்களின் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறான். எனவே அந்த மதரசாவிற்கு நாம் முடிந்த அளவு மாத சந்தாக்கள் 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்து உதவ முற்பட வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக நம்மால் முடிந்த அளவு நன்கொடைகளை கொடுத்து இந்த மார்க்கத்தின் சேவைக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம இன்னைக்கு ஒரு ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணோம்னாவே 300 ரூபா இல்லாமல் ஒரு ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ண முடியாது ஒரு மாதத்துக்கு. இது மாதிரி தேவையில்லாத செலவுகள் எத்தனையோ நாம் செய்கிறோம். ஆனால் இது போன்ற மார்க்கத்தின் கல்வி ஸ்தாபனங்களுக்கு நாம் ஏதாவது ஒரு உதவிகளை செய்கின்ற பொழுது நிரந்தரமான நன்மையை, அது சதக்கத்தை ஜாரியாவினுடைய நன்மை, நாம் மண்ணைக்கு போனாலும் மீண்டும் மீண்டும் அந்த நன்மை வரக்கூடிய ஒரு செயல்பாடுகளாக இதில் இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய மதரசாவிற்கு அதிகமாக மாத சந்தாக்களும் நன்கொடைகள் போன்ற தொகைகளை கொடுத்து அந்த நன்மைகளிலே நீங்கள் சேர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க.